தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
என்னப்பா அன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு, வேகமாவே வந்துட்டீங்க. ஆ ஆமா ரஞ்சித், சேகரை எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். வாங்க மேலே போலாம். ரக்ஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ரக்ஷன், நீ எப்படா கண் முழிக்க போற? ம். அப்பா, உங்களுக்கு இப்போ ஏதாவது சத்தம் கேட்டுச்சா? ஆ ஆமாப்பா, ரக்ஷன் கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுல. ரக்ஷன்? ம், நான் நான் ஆ ஆ தலை. அப்பா இங்க பாருங்க, ரக்ஷன் கண் முழிச்சிட்டான். ரக்ஷன், அப்பாவை பாருப்பா. நான் எங்க இருக்கேன்? என் தலை ரொம்ப வலிக்குதே. டேய் ரக்ஷன், நீ நம்ம வீட்டில் தான்டா இருக்க. ஆ அம்மா, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது. என்னப்பா தலை எல்லாம் வலிக்குதுன்னு சொல்றான்? ரக்ஷன், உனக்கு ஒன்றும் இல்லைடா, நீ சரியாயிட்ட. எனக்கு என்னாச்சு? என் தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. ஆமா, நான் எங்க இருக்கேன்? நீங்களாம் யாரு? ரக்ஷன், என்ன தெரியலையா? நான் தான் உன் அண்ணன். அண்ணனா? அது நம்ம அப்பா. ரக்ஷன், என் பையன் நல்லா ஆயிட்டான், என் பையன் நல்லா ஆயிட்டான். எனக்கு ஏன் எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது? ஆ அம்மா, என்னால் எந்திரிக்கவே முடியல. ரக்ஷன், மெதுவா ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணி எந்திரி. ரக்ஷன், என் பையனுக்கு சரியா போச்சு, என் பையன் எந்திரிச்சிட்டான். எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது? அப்பா, இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ நாள் ஆகுது? ரகு வேற சரியாயிட்டானான்னு தெரியல. ஐயோ, இவங்க வேற வராங்க, இப்போ என்ன பண்றது?
ஓ, என்னை பார்த்ததும் அங்கிட்டு திரும்பிக்கிறியா? இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு.
ஷோ, கண்ட்ரோல் கண்ட்ரோல். நம்ம ரகு கோவத்தை காட்டக்கூடாது.
<laughs> இன்னைக்கு நீ என்ன பண்ணாலும் உன்னை விட போகிறதே இல்லை.
இவ என்ன இப்படி சுத்தி சுத்தி வரா?
ஆமாம், என்ன காஸ்டியூம்லாம் மாறி இருக்க மாதிரி இருக்கு? இந்த மாதிரியெல்லாம் நீ போட மாட்டியே.
ஆ அது அது வந்து இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதான். சரி, நான் அம்மா ரூம்ல போய் படுத்துக்கிறேன்.
எங்கே ஓட பார்க்குற?
எங்க ப்ளீஸ் கையை விடுங்க.
ஆமாம், மரியாதைலாம் ரொம்ப பலமாக இருக்கு.
ஆ, அது அது வந்து அப்படித்தான். சரி, ஃபர்ஸ்ட் தள்ளி போங்க, நான் வெளியே போகணும்.
இன்னைக்கு நீ எங்கேயும் போக முடியாது. ஆ, எங்கே ஓட பார்க்குற?
அனு, ப்ளீஸ் தள்ளி போங்க.
நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்.
ஆ.
<laughs> நல்லா மாட்டிக்கிட்டியா?
ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம்.
மவனே, என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கியா?
என்ன என்னாச்சு? ஆ அம்மா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. இன்னொரு தடவை என் பக்கத்துல வந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
<laughs> இல்லை, இது ரகு இல்லை. <laughs> அவன் எப்பவும் என்னை அடிக்க மாட்டான். இவனுக்கு என்னமோ ஆச்சு.
திடீர்னு எனக்கு என்னாச்சு? ஏதோ என் மனசு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கே.
<laughs> ரகு <laughs> ரகு <laughs> ரகு, ஏண்டா என்னை விட்டு விலகி விலகி போற? <laughs> நான் என்ன தப்பு பண்ணேன்?
என் இதயம்லாம் ரொம்ப வேகமாக துடிக்கிற மாதிரி இருக்கே. என் மனசு யாரையோ தேடுது. ஆனால் அது யாரா இருக்கும்?
<laughs> I love you Charan.
அப்படியா? எனக்காண்டி ஒரு பாட்டு பாடேன் ப்ளீஸ்.
பாட்டா? ம். ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன். இந்த பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன். மனமால உன்னை பூ பூவா பூத்திருந்தேன். அந்த செய்திக்காக நொடி நொடி.
ஏ ஐஸு ஐஸு.
ஓ, வந்துருச்சுமா ஆல் இந்தியா ரேடியோ. ஏய், பூவை வச்சுக்கிட்டு கையில் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கவ? ஆ, அது ஒன்றும் இல்லைம்மா, பூ தூக்க சொல்லிச்சுன்னு தூக்கி வச்சிருக்கேன். என்னடி சொல்கிற, பூ தூக்க சொல்லிச்சா? ஆமாம்மா. அதை பூவே வந்து நேரில் சொல்லிச்சாமா? ஆமாம். இப்போ உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு. மொத பக்கத்தில் கடை வரைக்கும் போகணும், எந்திரி போயிட்டு வரலாம். நான் வரலப்பா, நீ போ. என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற. நான் அப்படித்தான், எனக்கு போர் அடித்தா நானே உன் கூட வரேன். இப்போ நீ ஏன் போ. நான் சொல்கிறத கூட கேட்காம எவ்வளோ திமிரா படுத்திருக்கான் பாரு. நீ ஏதாவது வேணும்னு கேட்டு வாடி, அப்புறம் இருக்கு உனக்கு. அதெல்லாம் நான் கேட்குறப்ப பார்த்துக்கலாம். திமிர் பிடிச்சவ. ஆ, அது நிறையவே இருக்கு என்கிட்ட. உனக்கும் கூட கொஞ்சம் வேணும்னா கேளுமா, தரேன். அடியே ஐஸு, உனக்கு வாய் ரொம்ப கூடிருச்சு. <laughs> பேசாம போமா, உன்னை அப்புறமா பார்த்துக்கிறேன்டி. நல்ல வேளை இந்த அம்மா கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டோம். கடைக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு ஒவ்வொரு வீட்லையா நின்று நின்று பேசிட்டு வர்றதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். <laughs> வர வர நீ ரொம்ப புத்திசாலி ஆயிட்ட ஐஸு. என்ன நீ மது வரதா சொன்னீங்க, ஆளையே காணோம்.
என்னது, அந்த முட்டைக்கண்ணி வராளா? அவ வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றது?
ஆ, வரேன்னு தான் சொன்னா வித்யா.
ஆமா, அவ வந்து என்ன பண்ண போறா? அவளுக்கே அறிவு இல்லை, அவெல்லாம் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலும்.
அனு
அச்சச்சோ, ஹிம்சை வந்துருச்சு.
ஏ வாடி மது. அண்ணி நீ காலையிலே வரதா சொன்னாங்க, இவ்வளோ லேட்டாக வர? எங்கடி போய் ஊர் சுற்றிட்டு வர? அது ஒன்றும் இல்லடி வித்யா, வரையில ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு அப்படியே வந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், உனக்கெல்லாம் என்ன வேலை இருக்க போகுது? வர வழியில யாரையாவது ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருப்பா, அதுதான் வேலை இவளுக்கு.
டேய் என்ன பேசிக்கிட்டு இருக்க?
நான் சொல்றது கரெக்டு தானே முட்டக்கண்ணி?
இப்போ என்ன சொன்னீங்க?
நானா என்ன சொன்னேன்?
ஏதோ முட்டைக்கண்ணின்னு என்ன இந்த மாதிரி யாரோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மது, நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் தான் சொன்னேன்.
ரகு, நீ பேசுகிறதே சரியில்லை. நீ வாடி மது, நம்ம போகலாம். அன்னைக்கு என்னாச்சு? ஏ வித்யா, அதான் மாமா கிட்ட தான் கேட்கணும்.
டேய் என்னடா? சோ அப்பா, இவங்க தொல்லை தாங்க முடியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜீவா.
அனு, இங்கே எதுக்குடி கூட்டிட்டு வந்த? மது. ஏ என்னடி ஆச்சு?
இவளுக்கு ரெண்டு பேர் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
என்னாச்சுன்னு சொல்லு அனு. ரகு ரகு ப்ரோ என்னடி சொன்னாரு? அவன் என்னை அடிச்சிட்டான் மது. வர வர ரகு ரொம்ப என்னை ஹேட் பண்ணுறான்டி. நான் என்ன தப்பு பண்ணேனே தெரியல. என்கிட்ட சரியாக கூட பேச மாட்டேங்கிறான். என்னை விட்டு விட்டு தள்ளி தள்ளி போகிறான்டி மது. என்னடி சொல்கிற? உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா? அப்படிலாம் இல்லடி மது.
ஐயோ, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அனு.
<laughs> நான் என்ன பண்ணுறதுனே தெரியலடி மது. யார்கிட்டையும் என்னால் சொல்லவும் முடியல. அனு, நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடி. எனக்கே சில நேரம் இது ரகுவான்னு தோணுது, அந்த அளவுக்கு நடந்துக்கிறான். அனு, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நம்ம ப்ரோ கிட்ட பேசலாம். சரிடி மது, நம்ம ரொம்ப நேரம் இங்கே நிற்க வேண்டாம், வா போகலாம். இந்த அனு சொல்கிறத என்னால் நம்பவே முடியல. ஆனால் ரகு ப்ரோ இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்க மாட்டாரே.
மது மது, அது வந்து
போதும், நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
என்ன?
உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் யார்? அனு இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் தான் ரகுன்னு நான் நம்பவே மாட்டேன்.
மது, நான் தான் ரகு.
போதும் ரக்ஷன், நான் வந்ததுமே கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் என்ன முட்டைக்கண்ணின்னு சொன்னீங்கல்ல, ரகு ப்ரோ என்னை என்னைக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டார்.
கண்டுபிடிக்க மாட்டான்னு நினச்சோ கண்டுபிடிச்சிட்டாளே.
என்ன கண்டுபிடிச்சிட்டாலேன்னு சாக்கா இருக்கா? இதை இப்போவே போய் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் பாருங்க.
மது, ஏ மது நில்லு ப்ளீஸ் மது, எதுவும் இப்போதைக்கு வீட்டில் சொல்லிடாத.
அப்போ ரகு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.
அதை வந்து என்னால் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது.
அப்போது உங்கள் சந்தோஷத்துக்காக ரகு ப்ரோவை என்னமோ பண்ணிட்டீங்க அதானே?
மது போதும் நிறுத்து.
அப்போ ரகு ப்ரோ எங்கன்னு சொல்லுங்கள்.
அது வந்து ரகு.
ம் சொல்லுங்கள்.
ஹோ, ஓகே சொல்கிறேன். ஆனால் ஒன்று, நான் சொல்கிறத நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
அது நீங்கள் சொல்கிறத பொறுத்து இருக்குது.
Madhu please understand me.
ஸோ ஓகே ஓகே சொல்லுங்கள்.
ரகுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்ன என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், ரகு இப்போ என் வீட்டில் தான் இருக்கான்.
<laughs> என்ன ரக்ஷன் சொல்கிறீங்க? இதை இப்போவே வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்.
மது வேண்டாம்.
ஏன் வேணான்னு சொல்கிறீங்க?
மது ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. அனு சிஸ்டரால் தாங்கிக்கவே முடியாது. அப்புறம் அம்மா, வித்யா யாருனாலையும் தாங்க முடியாது. அதனால தான் நானே இங்கே இருக்கேன்.
எனக்கு புரியுது ரக்ஷன், இருந்தாலும் இப்போ ரகு ப்ரோ எப்படி இருக்காருன்னு தெரியலையே.
ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ரகு இப்போ நல்லா இருக்கான். ஆனால் பழசெல்லாம் மறந்துட்டான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் பொறுமையாக காத்திருக்கணும் மது. ரகுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்ததும் நானே இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். ப்ளீஸ் மது, அதுவரை இந்த உண்மை யாருக்கும் தெரிய வேணாம்.
ரக்ஷன், நீங்கள் இந்த வீட்டு பையனே இல்லை. ஆனால் இந்த குடும்பத்துக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க. நான் உங்களை போய் தப்பாக நினச்சிட்டேனே. Sorry sorry Rakshan.
It's okay, பரவாயில்ல மது. நம்ம இங்கே நின்று ரொம்ப நேரம் பேசினோம்னா அனு சிஸ்டருக்கு சந்தேகம் வந்துடும். வா போகலாம்.
Ah okay.
I am very sorry Anu, நான் ரொம்ப உங்களை ஹர்ட் பண்ணிட்டேன். என்ன அவங்க பாட்டு வந்து படுத்துட்டாங்க. அனு ஒரு ரியாக்ஷன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அனு,
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? பேசவும் விட மாட்டேங்கிற, தூங்கவும் விட மாட்டேங்கிற. பேசாமல் படு.
ஓ ரொம்ப கோவமா இருக்கீங்க போல.
தெரியுதுல, பேசாமல் இரு.
நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போறது இல்லை.
எனக்கு எதுவும் புரியவும் வேண்டாம், நான் எதையும் கேட்கவும் விரும்பலை. சரியா? Good night.
நான் உங்களை அடிச்சதுக்காக I am very sorry.
ஓஹோ, அது உனக்கு இப்போ தான் தோணுதோ? ரகு, நான் உங்ககிட்ட எதுவும் பேசவும் விரும்பலை, எதையும் கேட்கவும் விரும்பலை. என் ஆளை விடு.
ஏய் ரகு, எப்படிடா இந்த பொண்ணை வச்சு சமாளிச்ச? இவ்வளோ கோவம் வருது. இன்னொரு தடவை பேசி பார்க்கலாமா? இந்த மது வேற சும்மா இருக்காம அவளை சமாதானப்படுத்துன்னு சொல்லிட்டு போயிட்டா. இங்க என்னடானா இந்த பொண்ணு முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறா. ஏங்க அனு?
இப்போ உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை?
இல்ல அது வந்து கோவமா இருக்கீங்கல்ல அதான்.
ஆமாம், அதுக்கு காரணம் நீ தானே.
ஆ, அதுக்கு தான் சாரி கேட்டுட்டேன்ல.
ஓ, நீ சாரி கேட்டுட்டா எல்லாமே முடிஞ்சு போயிடும் அப்படித்தானே?
அதுக்கு இப்போ என்ன பண்ணணுன்றீங்க?
டேய், ஃபர்ஸ்ட் இந்த வாங்க போங்கன்றதை நிப்பாட்டுடா. நீ இந்த மாதிரி பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
ஏங்க என்னங்க மரியாதை கொடுத்து பேசினா தப்பா?
தப்பு இல்லை தான், ஆனால் நீ ரொம்ப ஓவராலாக போய்கிட்டு இருக்க.
சரி, உங்க கோவம்லாம் போயிடுச்சுல, அது போதும் எனக்கு.
அச்சோ, நம்ம நார்மலாக பேசிட்டோம்னா இவன் நம்மக்கிட்ட பேச மாட்டானே. ஆ, அது நான் எப்போ கோவம் போயிடுச்சுன்னு சொன்னேன்?
என்ன மறுபடியுமா? அம்மா தாயே, முத இருந்து ஆரம்பிச்சிடாத.
<laughs> Okay okay. Raghu, நான் உன் தோளில் சாஞ்சா என்னை திட்ட மாட்டியே?
ம், அது மட்டும் முடியாது.
ஏன்?
ஆ, அது அப்படித்தான். அனு ப்ளீஸ் தள்ளி போங்க.
முடியாது, என்ன பண்ணுவ?
ரக்ஷன் கண்ட்ரோல். நீங்க தள்ளி போகலைன்னா நான் போறேன்.
ஆ, அட பாவி, உன்னை ஏமாத்திட்ட ஓடுற. இரு இரு, உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன். ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறானே தெரிய மாட்டேங்குது.